ஐயா, இன்னைக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஆறு தொகுதிக்கும் குடிதண்ணீரை கொண்டு வர வேண்டும் என்றால் நம்முடைய நீண்ட நாள கனவாக இருக்கக்கூடிய வைகையும் காவேரியும் இணைக்க வேண்டும். யாருங்க ஐயா செய்ய முடியும்? குண்டாரையும் இணைத்துக் கொண்ட வேறும் யாரு செய்ய முடியுங்க ஐயா? இந்த நதிநீர் இணைப்பு யாருங்க ஐயா பண்ண முடியும்? நதிநீர் இணைப்பை இந்தியாவிலே செய்ய முடியும் என்றால் நரேந்திர மோடி மட்டும்தான். அதனால் ராமநாதபுரத்து பகுதி அன்பு சொந்தங்களே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய குடிநீர் பஞ்சத்திற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு காவேரி வைகை குண்டாரை இணைக்க வேண்டும். ஆறு தொகுதிக்கும் தனித்தனி ஸ்கீமை போடணும். மத்திய அரசு கிட்ட இருந்து ஸ்பெஷல் ஃபண்ட அண்ணன் OPS அவர்கள் நமக்காக வாங்கி கொண்டு வருவார்கள். நம்முடைய தலைமுறையில ராமநாதபுரத்தினுடைய குடிநீர் பஞ்சத்தை முன்னாள் முதலமைச்சர் ஐயா OPS அவர்கள் அதை தீர்க்க தாங்க ஐயா போறாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். தண்ணீர் பஞ்சம் அறுபது எழுபது ஆண்டுகளாக தண்ணீர் பஞ்சம் இருக்கு. அதை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் அண்ணன் OPS அவர்கள் என்பதை மறந்து விடாது. ஐயா, ஜல்ஜீவன் திட்டம் மிக மோசமாக ராமநாதபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அதை தட்டி கேட்டால் மட்டும்தான் அந்த திட்டத்தை வேகப்படுத்துவாங்க. எத்தனை நாளைக்கு நம்முடைய தாய்மார்கள் வண்டியில குடத்துல தண்ணியை வச்சு இழுத்துட்டு போவீங்க அம்மா?